வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல்ல சீமான் ஒரு முக்கியமான பெயர் இல்லையா? அவரோட அரசியல் சரி தவறுங்கிற விவாதத்தை தாண்டி அதோட சித்தாந்தம் உண்மையில என்ன சொல்ல வருது? இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட விமர்சன பார்வையை அடிப்படையா வச்சு அவரோட அரசியலோட ரெண்டு முக்கிய முகங்களை நாம ஆழமா அலச போறோம்.
பாருங்க, இந்த ஒரு வரியே நாம பார்க்க போற விமர்சனத்தோட மொத்த சாரத்தையும் பிடிச்சிருது. ஒரு பக்கம் அது தமிழ் உணர்வை தட்டி எழுப்புது, ஆனா அதே சமயம் அது பழமைவாத கட்டமைப்புகளை வலுப்படுத்துதா? இந்த ரெண்டு வெவ்வேறு பார்வைகள் தான் நம்ம ஆய்வோட மையம்.
சரி, வாங்க இதுக்குள்ள இன்னும் ஆழமா போலாம். சீமானோட அரசியல் தமிழர் தேசியம் அப்படிங்கிற கருத்தை மையமா வச்சது. அதாவது இந்த மண்ணோட மைந்தர்களான தமிழர்களுக்கு தான் அதிகாரம் என்கிறது அதோட அடிநாதம். இந்த தனித்துவமான பாதை நிறைய பேரை ஈர்த்தாலும் சில முக்கியமான அறிவார்ந்த விமர்சனங்களையும் இது சந்திச்சிருக்கு. அது என்னன்னு பாப்போம்.
இந்த விமர்சனத்தை நாம ரெண்டு முக்கிய தூண்களா பிரிச்சு பார்க்கலாம். ஒன்னு அவரோட பண்பாட்டு கொள்கைகள் பத்தினது, இன்னொன்னு அவரோட அரசியல் நிலைப்பாடு பத்தினது. இது ரெண்டும் பார்க்க தனித்தனியா தெரிஞ்சாலும் அது எப்படி ஒன்னோட ஒன்னு தொடர்புல இருக்குன்னு இந்த ஆய்வு நமக்கு விளக்குது.
இந்த ஸ்லைடு தான் முழு விமர்சனத்தோட மைய கருத்தே. அதாவது சீமானோட சித்தாந்தம் ஒரு பக்கம் பண்பாட்டு ரீதியா பழமைவாதத்தை ஊக்குவிக்குதுன்னும் மறுபக்கம் சாதிய அரசியலுக்கு மறைமுகமா உதவுதுன்னும் பார்க்கப்படுது. இந்த ரெண்டு குற்றச்சாட்டுகளையும் வாங்க ஒவ்வொன்னா விரிவா பார்ப்போம்.
முதல்ல இந்த விமர்சனத்தோட முதல் தூணுக்கு வருவோம். அவரோட அரசியல் மெல்லிய பார்ப்பனியம் அப்படிங்கிற ஒரு வடிவத்தை எடுக்குதுன்னு மூல ஆதாரம் சொல்லுது. இது கேக்குறதுக்கே கொஞ்சம் கனமான வார்த்தை தான். இதுக்கு என்ன அர்த்தம், ஏன் இந்த விமர்சனம் வைக்கப்படுதுன்னு விரிவாக பார்க்கலாம். இந்த வாதம் பண்பாட்டு தூய்மைவாதம்ங்கிற கருத்திலிருந்து தொடங்குது. அதாவது தமிழ் பண்பாடு மட்டும்தான் உயர்ந்தது, மத்த பண்பாடுகளோட தாக்கம் தீமையானதுங்கிற பார்வை. இந்த தூய்மைங்கிற கருத்து சமூகத்துல ஒரு படிநிலைய உருவாக்குதுன்னு விமர்சகர்கள் நினைக்கிறாங்க. ஆக பண்டிய பெருமைகளை பேசுறது, மொழிய மற்றும் பண்பாட்டு தூய்மைய வலியுறுத்துறது, மதம் மற்றும் சாதி மேல இருந்த விமர்சனத்தை குறைக்கிறது, இந்த மாதிரி கூறுகள் எல்லாம் சேர்ந்து ஏற்கனவே இருக்கிற பழமைவாத சமூக கட்டமைப்ப பாதுகாத்து வலுப்படுத்துதுன்னு இந்த விமர்சனம் சொல்லுது. இப்போ ரெண்டாவது தூணுக்கு வருவோம். இது இன்னும் கொஞ்சம் சிக்கலானது. திராவிட இயக்கங்கள் சமூக நீதியையும் சாதி எதிர்ப்பையும் தங்களோட கொள்கைகளோட மையமா வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சீமானோட தீவிர திராவிட எதிர்ப்பு மறைமுகமா ஒரு சாதிய அரசியலா மாறுதா? இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான கேள்வி.
நம்மளோட மூல ஆதாரம் இந்த கேள்விய நேரடியாவே எழுப்புது. திராவிட கட்சிகளை எதிர்க்கிறதுங்கிறது வெறும் தேர்தல் போட்டி மட்டும்தானா, இல்ல இடஒதுக்கீடு மாதிரி பல தசாப்த கால சமூக நீதி முயற்சிகளோட முக்கியத்துவத்தை அது குறைச்சு மதிப்பிடுறதுக்கு வழிவகுக்குமாங்கிறது தான் இங்க இருக்கிற கவலை.
இந்த விமர்சனம் எப்படி கட்டமைக்கப்படுதுன்னு இந்த படம் தெளிவா காட்டுது. முதல் படி, தமிழர் தேசியம் பத்தி பேசும்போது திராவிட இயக்கத்தோட சமூக நீதி பங்களிப்பு மறக்கப்படுது. ரெண்டாவது படி, இதனால சமூக நீதிக்கு எதிரான ஆதிக்க சாதி மனப்பான்மைகளுக்கு மறைமுகமா ஆதரவு திரட்டப்படுது. மூணாவது படி, கடைசியா மண்ணின் மைந்தர்கள்னு ஒரு குறுகிய வரையறை மூலமா எல்லாரையும் உள்ளடக்கிய திராவிட கருத்தியல் நிராகரிக்கப்படுது. இதுதான் இந்த வாதத்தோட சாராம்சம்.
அப்போ இந்த மூணு படிகளோட இறுதி விளைவு என்னவா இருக்கும்? பல வருஷமா போராடி பெத்த சமூக முன்னேற்றத்துல ஒரு பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்கிறது தான் இந்த ஆய்வுல முன்வைக்கப்படுற மிக முக்கியமான எச்சரிக்கை.
சரி, இப்ப நாம பார்த்த இந்த ரெண்டு வாதங்களையும் இணைச்சு பார்ப்போம். பண்பாட்டு அரசியல், தேர்தல் அரசியல், இது ரெண்டும் எப்படி ஒரே புள்ளியில வந்து சேருதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
இந்த அட்டவணை முழு விமர்சனத்தையும் ரொம்ப தெளிவா தொகுத்து சொல்லுது. பாருங்க, பண்பாட்டு தளத்துல முன்வைக்கப்படுற மெல்லிய பார்ப்பனியம் பழமைவாத கட்டமைப்புகளை வலுப்படுத்துது. அதே மாதிரி தேர்தல் தளத்துல முன்வைக்கப்படுற திராவிட எதிர்ப்பு சமூக நீதியோட அடித்தளத்தையே அசைக்குது. ரெண்டுமே சமூக படிநிலைகளை பாதுகாக்கிற ஒரே வேலையதான் செய்யுதுன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
கடைசியா இந்த மேற்கோள் நாம இவ்ளோ நேரம் பேசின முழு விவாதத்தையும் ஒரே வரியில கொண்டு வந்துருது. அவரது திராவிட எதிர்ப்பு சாதிய பண்பாட்டு படிநிலைகளை பயன்படுத்திக் கொள்ளும் ஒரு மெல்லிய வடிவம். அதாவது அரசியல் எதிர்ப்புங்கிற போர்வையில பழைய சமூக அதிகார அமைப்புகள் மறுபடியும் பயன்படுத்தப்படுதுன்னு இந்த விமர்சனம் ஆணித்தரமா சொல்லுது.
ஆஹா, இந்த விமர்சன பார்வை நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்விய வைக்குது. சமூக முன்னேற்றம்ங்கிறது நம்ம மரபுகளை போற்றுறதுல இருக்கா, இல்லனா அதையே விமர்சனபூர்வமா கேள்வி கேக்குறதுல இருக்கா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?